நல்லவங்க கெட்டவங்கன்னு பாரபட்சம் பார்க்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய கூடிய மிதனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க அப்போ கெட்டவங்கிட்டையும் பழக்க பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க தவறுங்க அப்படி கிடையாது யாருக்கிட்டையுமே ஒரே மாதிரிதான் கெட்டவனா அவன் ஏதாவது ஒரு சூழ்நிலை அவன் கெட்டவனா இருப்பான் அவனை ஒதுக்கி வைக்க முடியாது அவனுக்கு புரிய வைக்கலாம் இது உணர்ந்து எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் மிதுனம் எப்பவுமே உயர்ந்த சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க புதன் பகவானே அதிபதியாக கொண்டவங்க புத்தி சாதுரியத்துல இவங்களுக்கு நிகர் இவங்க தான் அதே மாதிரி ஒரு விஷயத்த எடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன் அத நல்லா திட்டமிட்டு செயல்படுத்தி காரிய வெற்றி பெறுவதில் திறமை கொண்டவங்க மிதனராசிக்காரங்க அதே போல எல்லாருக்கும் ஒரு கஷ்டம்னா முன்ன நின்னு உதவக்கூடியவங்க சாதனை படைக்கூடியவங்க பஞ்சாயத்து பேசினான்னு வச்சுக்கோங்களேன் நல்ல தீர்ப்பு சொல்வதுல வல்லவர்கள் ஹராசு மாதிரி எந்த பக்கமும் மாட்டாங்க எந்த பக்கம் நியாயம் தர்மம் இருக்கோ அந்த பக்கம் தான் பேசக்கூடியவங்க இவங்களை பொறுத்த இருக்கும் உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போவாங்க இதை மாற்று கருத்தா யாராவது செஞ்சாங்கன்னா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க அதே போல இவன் கூட வந்துட்டு எப்பவுமே ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா இவனுடைய உண்மை முகத்திற்காக இவங்க தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க வாலண்டரா வந்து வண்டியில ஏறுற மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம சொல்லாமலே நமக்கு உதவி செய்யறாங்க இல்லையா இதனாலயும் மிதனாசி கூட நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யறீங்களே மிதனராசிக்காரங்களே உங்களுக்கு யாராச்சும் உதவி செய்யறாங்களா நம்ம புத்தி சாதுரியம் இருக்கிறதுனால இது நம்ம போல ஓடுது அதுவும் இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான் இப்பதான் யோசிக்கிறீங்க இல்லையா இருந்தாலும் இந்த உதவக்கூடிய மனப்பான்மைதான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்ட காலத்துல இருந்தாலும் ஒருபடி முன்னேற்றமாவது கொடுத்துக்கிட்டே இருக்கு இந்த ஆமை மாதிரி நகர்ந்துகிட்டே இருக்கீங்க முயல் மாதிரி வேகம் எடுக்க முடியும் ஆனா நம்ம தான் நம்முடைய வேலையை தவிர்த்து மற்றவங்களுடைய வேலையை தானே அதிகமா பாத்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்ப மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா அப்படியா இப்படியான்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க கொஞ்சமா சுயநலமா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உலகம் சொந்தம் அதாவது பொதுநலமா என்னதான் தெய்வம் எல்லாருக்கும் அதாவது நல்லவனுக்கு கெட்டவனுக்கு எல்லாம் ஒரே மாதிரி பலன் கொடுத்தா அப்ப கெட்டவன் வந்துட்டு அதை வேற மாதிரி பயன்படுத்தி முன்னேறிடுவான் இல்லையா நல்லவன் முன்னேறினா நாலு பேருக்கு உதவிகரமா இருக்கும் கெட்டவன் முன்னேறினா இன்னும் கெடுபலங்கள் தான் அதிகமாகும் சோ இதை புரிஞ்சுக்கோங்க நீங்க செய்யக்கூடிய உதவிங்கிறது உதவிக்கு தகுந்தவங்களுக்கு உதவி செய்யுங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி உதவி செஞ்சா அது உங்களுக்கே நிறைய இடங்கள்ல அதாவது வரம் கொடுத்தவன் தலையிலே கை வச்ச மாதிரி எத்தனை பேரு கை வச்சு விளையாடி இருக்காங்க எத்தனை பேர் உங்க வாழ்க்கைக்கு எடுத்திருக்காங்க எத்தனை பேர் துரோகம் செஞ்சிருக்காங்க கொஞ்சம் பார்த்து மாத்திக்கலாம் இல்லையா இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க ராசிக்காரங்களே உயிரே போனாலும் ஒரு விஷயத்த மட்டும் செய்யாதீங்க நீங்க மறுபிறவி எடுக்கக்கூடிய நேரம் இது ராசிக்கு ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயங்கள் என்ன இத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம்ங்கிறது உங்க வாழ்க்கையில முக்கியமான மாதமா இருக்கும் ஒரு விஷயம் என்னன்னா திரும்ப திரும்ப சொல்றது நான் எதுக்குமா உன்னோட வீடியோ பத்தி பாக்கணும் சும்மா நீ வாய்க்கு வந்ததெல்லாம் உலறிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றீங்க ஜோதிடங்கிறது நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா தெரிஞ்சுக்காம கூட விட்டுடுங்க அப்பவே கிடையாது அது ஏதாவது ஒரு வகையில நமக்கு பலனே கொடுக்காம கூட ஒதுங்கி போயிடும் ஆனா ஏதாவது நமக்கு சாதகம் இல்லாத விஷயங்கள் இந்த மாத்திரை நடக்க போகுதுன்னு இருந்துச்சுன்னா அதை நம்ம முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் உஷாராயிடலாம் ஆமா ஆமா அந்த பொண்ணு சொல்லுச்சு ஆமாமா அந்த அம்மா சொன்னாங்க இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு இன்டிமேஷனா இருக்கும் இல்லையா அப்படிதாங்க இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்க போகுது மறக்காம ஸ்கிப் பண்ணாம கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கோங்க பொதுவா மிதன ராசிக்காரர்களுக்கு நம்மளுடைய வீடியோ பதிவு எப்படி பயனுள்ளதா இருக்கும் உங்களுடைய ஜாதகம் என் கையில இல்ல உங்க பேர் தெரியாது ஊர் தெரியாது இல்லைங்களா ஆனா எப்படி நான் உங்களுக்கு பலன் சொல்றேன் மிதனராசி மிதனராசி இருக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இது பொது பலன்களாக வந்து அமையும் அதாவது நூத்துக்கு எழுவத்தைந்து சதவீதம் இது பொதுவா அழுத்தமாகும் மீதி இருக்கூடிய இந்த இருபத்தைந்து சதவீதங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜகத்தை வைத்து மாற்றத்தை கொடுக்கும் சோ அந்த வகையில அந்த ஜூன் மாதம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க நமக்கு நல்லதையும் கெட்டதையும் தீர்மானிக்கூடியது இந்த நவ கிரகங்கள் தான் சோ அவங்களுடைய இடம் அமைப்பையும் இதோட இந்த மாதத்துல எந்தெந்த நகர்கள் மாற்றம் ஆகிறாங்க அதோடைய அமைப்பை பொறுத்தோ உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படுது அது என்னங்கறத தெளிவா பாக்கலாமா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் வதட்டப்படாதீங்க பயப்படாதீங்க இந்த மாதங்கிறது உங்களுக்கு கொட்டி கொடுக்கூடிய மாதம்னு சொல்லலாம் தலையில கொட்டுறது இல்லைங்க அள்ளி கொடுக்கறது ஏன்னா சுக்கரன் பகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறார் தொட்டதெல்லாமே துளங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார் சிறப்புமா இப்போ மிதுன ராசி மிருகசிரடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பதம் உங்களுக்கு எல்லாருக்கும் இது பொறுத்தமாக கிரக நிலைன்னு பார்த்தோம்னா உங்க ராசியில குருவிற்கெல்லாம் குருவான குரு பகவான் அடுத்த தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் அழகுக்கு பெயர் போன சந்திர பகவானும் பூமிக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கூட்டணியில அடுத்த தைரிய வீரியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும் பாம்பு கிரகத்துல இரண்டாவது ஆள் இவரு அடுத்து பாகிஸ்தானத்தை பொறுத்திருக்கோம் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பகவானும் அவரு கூடவே பாம்பு கிரகமான முதல் ஆளுன்னு சொல்லக்கூடிய ராகு பகவானும் கூட்டணியில இருக்காங்க அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்திருக்கோம் சுக்கர பகவானும் ஐயன சையன போகஸ்தானத்தை பொறுத்திருக்கும் புதன் பகவானும் அவரு கூடவே சூரிய பகவானும் கூட்டணில உட்கார்ந்துட்டு வளம் வராங்க சோ இதை தொடர்ந்து இந்த மாத்திர கிரக மாற்றம் வரக்கூடிய இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நவகர்களுடைய இளவரசன் சொல்லக்கூடிய புதன் பகவான் ஐன சைன போகஸ்தானத்துல ராசிக்கு மாறிட்டாரு இரண்டாவதா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல தைரிய வீரஸ்தானத்துக்கு மாற போறாரு இதைத் தொடர்ந்து பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவானும் ஐன சைன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாற போறாரு அடுத்தா நான்காவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறாரு சோ இந்த மாத்த பொறுத்த அதிபதி தாங்க இரண்டு முறை மாற்றம் ஆகிறாரு அடுத்த கடைசி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற சோ கிரக அமைப்பு கிரக மாற்றம் இதை உங்களுக்கான பலன் அப்படிங்கிறது முதல்ல சுருக்கமா ஒரு சில விஷயங்களை சொல்றேன் அதாவது மாதத்தை பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பயிற்சி குரு பயிற்சி ராகேது பயிற்சி நடக்க போகுது இந்த மூன்று முக்கிய கிரகனுடைய பயிற்சியும் மிதனராசிகளுக்கு இந்த ஜூன் மாத்திரை பலன்கள்லுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் தாக்கத்தை கொடுக்கும் அந்த வகையில ரிஷிபத்திற்கு தலை சிறந்த யோகங்கள் வந்து போகுது இப்ப பிரிவை வச்சு சொல்றேன் கலைத்துறையில இருக்கீங்களா முதல் ராசிக்காரங்க பொதுவாகவே பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் ஆசிரியர்கள் வழக்கறிஞர்கள் கலைத்துறை சேர்ந்தவர்களாக தான் மேக்சிமம் இருப்பீங்க உங்களுக்கு இந்த மாத்துல பதினோராம் அட்டில் சுக்கரம் வருவதனால கலைத்துறையில பெரிய பெரிய வெற்றிகளை அடைய போறீங்க நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை வந்து சேரப்போகுது அந்த வாய்ப்புகளால புகழுடைய உச்சத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் குறிப்பா மீடியாவின் வெளிச்சம் புகழ் உண்டாக போகுது ஏற்றம் தரக்கூடிய மாதமா தான் உங்களுக்கு இருக்க போகுது இரண்டாவது பொருளாதாரம் மத்தவங்களுக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வராது இதனால காசு பணம் கொடுக்கறதுல மிகுந்த எச்சரிக்கையோட இருக்கணும் ரசிக்கு அதை சொல்லவே வேணாம் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறதுல வள்ளல்கள் கொடுத்த சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தா மழையளவு நமக்கு வந்துட்டு வருமானம் வந்தாலும் அது வந்து இருந்த இடம் தெரியாம போயிடும் கொஞ்சம் யோசிக்கோங்க கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருங்க எல்லாருக்கும் சம்பாரிக்கூடிய திறனை கடவுள் கொடுத்துருக்காங்க நீங்க சம்பாதி சம்பாதிச்சு மத்தவங்களுக்கு கொடுத்துட்டா உங்களை யாருங்க பாக்குறது உங்க குடும்பத்தை யாருங்க பாக்குறது பண உதவின்னு போய் நிக்கிறப்போ பத்து பைசா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம எத்தனை நாள் கண்கலங்கி நின்று இருக்கீங்க கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க பணம் வருன்றப்போ அப்படியே அசால்ட்டா எடுத்து கொடுக்கறது கொஞ்சம் மாறுங்களேன் என்னம்மா வீட்ல இருந்து பார்த்த மாதிரி என் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றியா அப்படின்னா ஒரு ஜாதகம் சொல்லுதுங்க அடுத்தா கடந்த ஒரு வருஷமா மிகுந்த உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவால மிகுந்த பிரச்சனைகள் வந்திருக்கும் குடும்பத்தை சமாளிக்க முடியாத அளவுக்கு இருந்திருப்பீங்க இனிமேல் அந்த நிலைமை இருக்காது மாற்றம் வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வரவுகள் அதிகமாகும் புதிய உறவுகள் உங்களை வந்து சேரும் குடும்பத்துல சந்தோஷம் பெருகும் கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழல் இருக்கும் அடுத்த குடும்ப வாழ்க்கையை போட்டிருக்கும் சுக்கர லாபஸ்தானத்துல இருக்கறனால மனைவி உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க இதுவே ராசி பெண்களாக இருக்கா உங்களுக்கு கணவர் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க அவங்களுடைய உறுதுணையால வாழ நன்மைகளை பெற போறீங்க குறிப்பா பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர யோகமான குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்த போறது உன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் உண்டாகும் குடும்பத்துல கண்டிப்பா திருமண செய்திகள் வந்து சேரும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் அடுத்த தொழில் ரீதியா மிருந்திராசிக்காரருக்கு பத்தாம் இடத்துக்கு யாருங்க குரு பகவான் குரு தற்போது ராசியில அமர்ந்துள்ளதுனால நல்ல தொழில் அமையும் அதே மாதிரி தொழிலுமே நல்ல பண வரவு இருக்கும் தொழில புகழ் பெறக்கூடிய அமைப்பு உண்டாகுது நல்ல வேலை கிடைக்கும் வேலை தர்றவங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும் தொழில் செய்றவங்களுக்கு அதிர்ஷ்டமான காலமா இருக்க போகுது நல்ல செல்வ செழிப்பு தொழில உயர்வு ஏற்படுது அடுத்த வெளிநாடு யோகம் வெளிநாடுக்கு வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுற அளவுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி அதற்கான வாய்ப்புகள் வந்து சரி அதே மாதிரி பாஸ்போர்ட் விசா இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் உங்களை பத்தின வந்திகள் இது ஏதாவது ஒரு வந்திகள் வருதுன்னு அப்படின்னாக்கா அதை புறம் தள்ளி வைக்கிறது நல்லது இல்லையா அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்றாங்க அந்த சிந்தனைகளை இடமே கொடுக்காதீங்க உங்களுக்கு நேரம் கிடையாது ஒவ்வொரு நிமிஷமும் மிகவும் வேல்யூவானது அது உணர்ந்து செயல்படுங்க அதே போல வெளிநாடுகளுக்கு போறீங்களா அதில் வெற்றி உண்டாகும் அற்புதமான நேரம் வேலையை மாற்றத்துக்கு அருமையான காலகட்டம் ரொம்ப நாளாக யோசிக்கிறீங்க வேலை மாத்திடலாமா இல்ல இந்த வேலையை மாத்திட்டோம்னாக்க வரக்கூடிய வேலை நமக்கு சரியா அமையாதோ இல்ல இந்த வேலையை நம்ம ரிசைன் பண்ணிட்டாக்க நமக்கு சரியான வேலை அமையாதோ இப்படி எல்லாம் பயந்துட்டுதான் உங்களுக்கு நேர்மும் காலமும் சாதமா தாங்க இருக்கு மாறலாம் இல்லம்மா நான் புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறேன் தாராளம் பண்ணுங்க மிதராசிக்கு தொட்டதெல்லாம் போடுனாக்க மாறும் ஏன்னா சுக்கர உங்களுக்கு பலம் அடுத்தது மாணவர்களுக்கு கல்வியில நல்ல வளர்ச்சி இருக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த தேக்க நிலை மாறுது பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா படிப்பு வரும் கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில நினைச்ச கல்லூரிகள்ல நினைச்ச துறைகள்ல படிக்கூடிய யோகமும் உண்டாகுது அதே போல கணினி வணிகவியல் இது மாதிரி படிப்புல இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் உண்டாகுது அதெல்லாம் இல்லை நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா தள்ளி போயிட்டே இருக்கு இந்த வருஷம் முயற்சி பண்ணலான் இருக்கேன் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் படிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் பயத்தை கொடுக்குது என்ன பண்ணட்டும் முயற்சி பண்ணிட்டா இல்லை விட்டுட்டுமா இப்படிலாம் ஒரு சிலர் ரெண்டாம் கட்ட இடத்துல எடுப்பீங்க தயவு செஞ்சு சொல்ற உங்களுடைய புத்திங்கிறது மிகவும் மிகவும் உங்களுக்கு உயர்வை தரக்கூடியது கரெக்டா வேற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம படிப்புல மட்டுமே கவனம் செலுத்துங்க அதே மாதிரி படிக்கிறவங்க மட்டுமே கூட வச்சுக்கோங்க படிப்பு கட்டாயம் உங்களுக்கு அடிப்படையான முன்னேற்றம் இல்லைங்க பலவாய் பேசக்கூடிய அளவுக்கு அரசு அதிகாரிகளாக வளம் வருவீங்க எழுதி வச்சுக்கோங்க ஆனா சூப்பருமா இவ்வளவுதானா அப்படின்னு கேட்டாக்க இல்லைங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாமே வெற்றி பெறும் விவேகத்தோட முடிவெடுக்கிறதுல சிறந்தவர்களாக விளங்க போறீங்க இந்த மாதம்ங்கிறது குழப்பங்கள் நீங்கி மனசுல தெளிவு உண்டாகுது முயற்சிகளை எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு சதா நேரமும் கோர்ட்டு கேஸ்ல அழைஞ்சிட்டு இருக்கேன் உங்களுடைய போக்குல வெற்றி உண்டு தொழில் வியாபாரத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் உத்தியோகத்துல இடமாற்றம் உண்டாகும் அடுத்த உழைப்பு அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவு வேகமா இருக்கும் பண பல வகைகள்ல உங்களுக்கு வந்து சேரப்போகுது அதே போல கொஞ்சம் ஆர்தொடர்பா அலைச்சல் இருக்கும் ஆனா அந்த அலைச்சலே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும் அதே போல கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகலது அரசாங்கத்தால அனுகூலம் கிடைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட ஒரு விஷயம் சொன்னலையா தலைப்புல எக்கார்ந்து கொண்டும் இந்த விஷயம் அதாவது உசுரே போலாம்னு செய்யாதேன்னு சொன்னையா குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க பேசுறப்ப ரொம்ப கவனமா இருக்கு ஏன்னா அது உங்களுக்கும் மன வருத்தம் குடும்பத்தை கூட மன வருத்தம் குடும்பம் தானா உங்களுக்கு உசுறு அந்த உசுரை வருத்தப்பட வைக்கலாமா அதனாலதான் சொல்றேன் உசுரே போனாலும் உங்களுடைய உசுரா இருக்கக்கூடிய குடும்பத்தார கிட்ட சண்டை சச்சரவு வேணும் விட்டு கொடுத்து அனுசரையை நடத்துக்கணும் குறிப்பா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி கிடையாது கருத்து வேறுபாடு வரும் பெரிய வருத்து கூட வாய்ப்பு இருக்கும் எங்க எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டியா வந்து நிற்குதுன்னா அந்த பேச்சுங்கிற விஷயம் தான் எடுத்தவங்க பேசாதீங்க பல விதங்கள்ல யோசிச்சு நிறுத்தி நிதானிச்சு நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன பேசுறாங்க என்ன பிரச்சனை இருக்கு அதை எப்படி நம்ம மாத்தணுங்கறத உங்களுடைய அறிவுங்கிறத எல்லாருக்கும் பயன்படுத்துற மாதிரி கொஞ்சமா உங்களுக்காகவும் பயன்படுத்து இந்த மாதம்ங்கிறது சிறப்பாக அமையும் ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கு ஆனா எங்கடாது அவனுக்கு தான்பா சனின்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான் உஷாரா சொல்ல குறிச்சு வச்சுக்கோங்க அதே போல மத்தவுடைய பிரச்சனை தலையிடாம ஒதுங்கி நிக்கிறது நன்மையை கொடுக்கும் உருவக்காரங்கிட்ட நண்பர்கிட்ட பழுகிறப்போ கவனம் தேவை பெண்களை போட்டுருக்கும் குழப்பங்கள் நீங்குது மனசுல தெளிவு உண்டாகுது எதையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யறது நல்லது அதே போல கலைத்துறைக்கு காரிய வெற்றி உண்டாகுது எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அதே நேரத்தில் எதிர்பார செலவும் உண்டாகுது சொத்து மனை இது சம்பந்தப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகுது வீண் பயம் விலகுது ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனா இப்போ அடைய போறீங்க அடுத்த அரசியல் துறையில அவங்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா அரசியல்வாதிகள் எங்கெங்க வாயை வச்சுதானா போலப்பு அதனால்தான் அதுபோல வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம் சில வந்து வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு குறிப்பா மிதனராசி ஆண்களா பெண்களுக்கிட்ட பெண்களா ஆண்கள்கிட்ட பழக்க வழக்குகள்ல கவனம் தேவை மத்தபடி மனசுல தெம்பு உண்டாகுது மகிழ்ச்சி அதிகமாகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும் அதே மாதிரி கூடுதல் மதிப்பெண் வரணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூடுதலாகவும் படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி படிங்க படிக்கிறது நல்லது சோ இப்ப வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருந்திருந்தாங்க ஜூன் மாதம் வந்து மிதுன ராசிக்கு தரக்கூடிய பொது பள்ளங்களை பார்த்திருக்கும் சிறப்பா தான் இருக்கு எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்ல பேச்சில மட்டும் கொஞ்சம் நிதானமா இருக்குன்னு சொல்லியாச்சு இப்ப தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது முதல்ல இருக்கூடிய மிருகசிரீட நட்சத்திரம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் சாமர்த்தியமான சாதனைகளை செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதம் மூன்றாம் மட்டத்துல சஞ்சரிக்கூடிய ஞான மோச்சகாரகன் கேது உன்ன முயற்சிகளை எல்லாத்தையுமே வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் வரைக்கும் உடல் எழுந்த சங்கடங்கள் உத்தியோகத்தில் தோன்றிய பிரச்சனைகள் குடும்பத்தில் கூடிய நெருக்கடிகள் எல்லாமே இருந்திடம் தெரியாமல் போக போகுது குறிப்பா ஜூன் எட்டு முதல் உங்கள் லாபாதிபதி செவ்வாயும் மூன்றாம் மட்டத்துல சஞ்சரிக்கிறதால தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகுது ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் நினைச்ச வேலை கிடைக்கும் ஜூன் ரெண்டு முதல் புதன் ராசிக்குள்ள ஆட்சியாக அமைவதனால திறமைகள் வெளிப்படும் எதிர்பார்த்து ஒப்பந்தம் கிடைக்கும் வங்கியில கேட்டிருந்த பணம் கைக்கு வரும் வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகும் அதே போல வெறியஸ்தானத்தை செஞ்சிருக்கூடிய சூரியனால ஒரு சிலருக்கு திடீர் செலவும் ஏற்படும் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய கடன்களையோ வரிகளையோ நிறுத்தி வைக்காம உடனே செலுத்துறது நெருக்கடிகள் உண்டாம பாத்துக்கலாம் அதான் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த சங்கடங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு உஷாரா இருந்துக்கோங்க இதுவே டீச்சர் இருக்கீங்க அப்படின்னாக்க சிறப்பான மாற்றம் இருக்கும் அது போல மாணவர்களுக்கு திருச்சி அறிவுடி ஏற்று செயல்படுங்க படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்திருக்கிற சந்திராசம் ஜூன் மாதம் பதினாலுங்க அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னாக்க ஜூன் ஐந்து ஒன்பது இந்த இரண்டு நாட்கள் உங்களுடைய சுபகாரியங்களை திறக்கிறதுக்கு பயன்படுத்துக அதே போல நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு ஆணு தினமும் வைகுண்ட பெருமாளை வழிபாடு செய்ய வளம் உண்டாகும் நலம் உண்டாகும் அடுத்து தீர்வாதிரி நட்சத்திரம் நினைச்சதை சாதிக்கணுன்ற எண்ணத்தோட செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டமான மாதம் பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கூடிய சனி பகவான் கூட ராகும் இணைவதனால உன் நிலையில முன்னேற்றம் ஏற்படுது சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால அவருடைய பார்வைகளும் உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்குது எதிர்பார்த்த பணம் வரும் புதிய சொத்து சேரும் நேத்து வரைக்கும் தடைப்பட்ட வேலை கூட இன்னைக்கு நடக்க போகுது அதே போல அலுவலகத்துல கூடிய பிரச்சனைக்கு முடிவு வரும் உடல் நிலையில இந்த பாதிப்பு விலகுது பொம்பு வழக்கால அவதிப்பட்டு வந்த ஒரு சிலருக்கு அந்த அவதி நிலை மாறுது உங்களை எத்தவங்களே உங்ககிட்ட வந்து சரண் அடைவாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்குது தாய் வழி உறவுக்காரங்க மீண்டும் உங்களை தேடி வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது திருமண வதிலை நல்ல வரம் தேடி வரும் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் அதே போல மூன்றாம் இடம் பலம் அடைவதனால அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது தொண்டர்களுடைய பலம் கூடுது வெளிநாட்டு தொடர்பு சாதகமாகுது வேலையின் காரணமா பிரிந்திருந்த தாமதியில் கூட இப்ப ஒன்று சேர போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் பதினாலு பதினைந்து இந்த இரண்டு நாட்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க இதுவே அதிர்ஷ்டம் தொடரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நான்கு ஐந்து பதிமூன்று இந்த நாட்களில் ஒரு சுபகாரிகள் பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் போல நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அனுதினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும் சந்தோஷம் நிலைக்கும் அடுத்து பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பதம் இரண்டாம் பதம் மூன்றாம் பாதம் எப்பவும் புத்தி சாதுரியத்துடனும் அறிவாற்றலுடனும் செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதம் ஒரேஸ்தானத்துல சஞ்சர்த்து வந்த குரு பகவான் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால அலைச்சல் அதிகரிக்கும் வேலையின் காரணமா தொழில் காரணமா குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய நிலை சிலருக்கு உருவாகும் ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் நடக்கும் அதற்கு காரணம் குரு பகவானுடைய பார்வைதான் குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும் சொத்து பிரச்சனைல சுமூகமான நிலை உண்டாகுது ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் கொடுது உயர்கல்வி கனவு நனவாகுது திருமண வயதில் பொருத்தமான வரணாமையும் பூசை இடம் வாங்குறது வீடு வாங்குறது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அதே போல ஒரு சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு பொருளாதார வசதி வாய்ப்புகள் அதிகமாகுது பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்குது செல்வாக்கு அந்தஸ்து உயருது அடுத்த மூன்றாம் மட்டத்துல சஞ்சரிக்கூடிய கேது பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கூடிய சனியம் உடைய நிலையை மேலும் உயர்த்தி வைக்கிறாங்க குடும்பத்திலும் சரி தொழிலையும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுது அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் செல்வாக்கம் உயரது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்குது இதோட பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குது கணவர் கிட்ட இணக்கமான நிலை உண்டாகுது பொன் பொருள் சேர்த்து குழந்தை பாக்கியத்தில் ஏற்படுத்த தடை விலக்குது உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் ஜூன் மாதம் பதினாறு அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மூன்று ஐந்து பனிரெண்டு பதினான்கு இந்த நாட்கள் ஒரு நாட்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் இதே போல நீங்க செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அனுதினமும் பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் சோ இப்ப வரைக்கும் பார்த்ததுராசிகளுக்கு இந்த ஜூன் மாதத்தின் பொது பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திருக்கும் இதோட பொதுவா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மேல் மலையனூரில் அமர்ந்திருக்கும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்வதனால அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அதே போல அமாவாசைக்கு போயிட்டு வழிபாடு செய்ய கூடுதலா நட்பலன்களை அள்ளி கொடுப்பாங்க பதவி உயர்வு திருமணம் சந்தோஷம் உண்டா காலகட்டமா இருக்க போகுது இதோட புதன்கிழமைகள் தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் சுங்களை பொறுத்திருக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி இதோட பொதுவா மித ராசிக்கு இருக்கக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள்னாக்க பதினான்கு ஜூன் மாதம் பதினைந்து பதினாறு இந்த மூன்று நாட்கள் கவனமா இருந்துக்கோங்க அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு கேட்டீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இது பொதுவாங்க சிறப்பான பலன்கள் இந்த ஜூன் மாதம் கொடுத்திருக்கு இந்த கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கையை மாத்திக்கோங்க வாழ்த்துக்களுங்க